ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வெள்ளியில் சின்ன பொருள் இருந்தால் இப்படி செய்யுங்க, சுக்கிரனின் அருளால் உங்கள் வீட்டில் தங்கம் வெள்ளி வந்து குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தங்கமும் வெள்ளியும் நம் வீட்டில் வந்து குவியணும் அப்படின்னு ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்றைக்கி விற்கிற அந்த தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு சின்ன வெள்ளியில் கூட ஒரு கொலுசு கூட வாங்க முடியல, அந்த அளவுக்கு விலையேறி போச்சு. ஆனால் சுக்கிர பகவான் அருள் இருந்தால் நிச்சயமாக அந்த தங்கமும் வெள்ளியும் உங்கள் வீட்டில் வந்து குவிய ஆரம்பிக்கும். அதற்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் தந்து தங்கமும் வெள்ளியும் உங்கள் வீட்டில் வந்து குவிய ஆரம்பிக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரே ஒரு சின்ன வெள்ளியில் ஒரு சின்ன பொருள், ஒரு கொலுசு முத்து கூட இருந்தால் கூட போதும், ஒரு ரிங்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு நீங்கள் செஞ்சாலே போதும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த ஆடம்பர வாழ்க்கையை தரக்கூடியவர். கார், பங்களா, அரண்மனை போன்ற வீடு, இந்த மாதிரிலாம் வசதியாக வாழ்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த சுக்கிரனின் அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் அவங்களுக்கு சுக்கிர திசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறது. அந்த சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த விஷயங்களை செய்தாலே போதும். சுக்கிரனுக்கு உரிய அந்த உலோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அதனால தான் நம்ம அந்த சுக்கிர வசியத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த வெள்ளியை வச்சு நம்ம வந்து ஒரு பூஜை மாதிரி செய்ய போகிறோம். அதன் மூலம் நிச்சயமாக தங்கமும் உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு இந்த வந்து நீங்கள் செஞ்சாகணும். அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது, ஏன்னா இந்த டைம் தான் சுக்கிர ஹோரை. மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு இருக்குது, ஆனால் உச்சி நேரத்தில் நம்ம இதை செய்ய வேண்டாம். அதனால் காலையில் ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இதை வந்து செய்யுங்க. சுக்கிரன் படம் நம்மக்கிட்ட இருக்காது, அதனால் சுக்கிர தேவதையான மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு அந்த பூக்கள் வாசனை மலர்கள் தான் மகாலட்சுமிக்கு படைக்க வேண்டும். மல்லிகை, ரோஜா, பன்னீர் ரோஜா, அந்த மாதிரியான அந்த வாசனை மலர்களை நம்ம மகாலட்சுமி தாய்க்கு வந்து வச்சுட்டு, இதற்கு முக்கியமாக தேவைப்படுகின்ற நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா வெள்ளை மொச்சை. இது வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு தானியம். அதனால் அதனால் இந்த வெள்ளை மொச்சையை முதல் நாள் இரவே நீங்கள் ஊற வச்சு ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும், ஊற வச்சு எடுத்துக்கிறங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து சேர்த்து கொள்ளலாம். இந்த வெள்ளை மொச்சையை ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் இந்த பூ வழிபாட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெள்ளியில் விளக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைக்கு வந்து ஏற்றி வையுங்கள். இருப்பவர்கள் ஏற்றலாம், இல்லாதவர்கள் நீங்கள் காமாட்சி விளக்கே ஏற்றலாம், அல்லது அகல் விளக்கில் தனியாக நெய் தீபமாக மகாலட்சுமிக்கு ஏற்றலாம். ஆனால் வெள்ளியில் ஏற்றினோம்னா இன்னுமே விசேஷம் அந்த சுக்கிர அருள் கிடைப்பதற்கு. அப்புறமா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளியில் ஒரு பொருள் வந்து தேவைப்படும். அது வந்து மோதிரமாக இருக்கலாம், தோடாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், அல்லது இந்த கொலுசு முத்துக்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கலாம். அதை வந்து சுத்தமாக கழுவிட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கையில் போ காதில் போட்டிருக்கிறத அப்படியே கழட்டி யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து நன்றாக கழுவிட்டு ஒரு பிளேட்டில் அதை வந்து வச்சுக்கிறோங்க.
இப்போது அந்த நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு வெள்ளை மொச்சையை வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி தீப தூப ஆராதனைகள் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வைத்து விட்டு அந்த ஒரு சுத்தமான மஞ்சள் தூள் எடுத்துக்கொண்டு இந்த வெள்ளியில் ஒரு பொருள் வச்சுருக்கோம் இல்லையா சின்னதாக, அதற்கு வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஏழு முறை, பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பிஞ்சு அந்த மஞ்சள் தூளை எடுத்து ஓம் சுக்ராய நமக அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த எடுக்கக்கூடிய மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா அந்த மோதிர விரலாலையும் கட்டை விரலாலையும் தான் நம்ம எடுத்து அதை வந்து போடணும். இந்த மாதிரி எடுத்து அந்த சின்ன அந்த வெள்ளி பொருளில் மோதிரமோ ஏதோ அதில் வந்து அந்த மஞ்சள் தூளை வந்து போட்டுக்கொண்டே ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இதுதான் வந்து முக்கியம். இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பூஜையை முடிக்கும் பொழுது என் வீட்டில் எப்பொழுதும் வந்து அந்த தங்கமும் வெள்ளியும் வந்து சேர வேண்டும், எப்பொழுதும் அதற்கு வந்து எங்கள் வீட்டில் குறையே இருக்கக்கூடாது, அம்மா மகாலட்சுமி தாயே பதினாறு செல்வங்களும் என் வீட்டில் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமியை வணங்கி சுக்கிரனையும் வணங்கி உங்கள் பூஜையை வந்து நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். இது எல்லாமே அந்த காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் வந்து செய்யணும், அல்லது இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் வந்து செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அந்த உங்கள் வீட்டில் தங்கமும் வெள்ளியும் வந்து சேர ஆரம்பிக்கும். அந்த வெள்ளியில் பூஜை பொருட்கள் நீங்கள் நிறைய வாங்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி தங்கமும் நீங்கள் நிறைய வாங்க வ வழி பிறக்கும். ஏன்னா சுக்கிரனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த சுக்கிர ஓரையில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் மூலம் நிச்சயமாக உங்களிடம் வந்து அந்த தங்கமும் அந்த வெள்ளியும் வந்து குவிய ஆரம்பிக்கும். இதை ஒரு நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க, நீங்களே கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஏதாவது ஒரு வழி கிடச்சி உங்கள் வீட்டில் அந்த இரண்டு தங்கமும் அந்த வெள்ளியும் வந்து சேர ஆரம்பிக்கும். ஏன்னா வெள்ளியில் அந்த மஞ்சள் தூள் நம்ம போடுறதே அந்த தங்கம் வந்து நம்மக்கிட்ட பெருகணும் அப்படின்றதுக்காகத்தான். அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அந்த பொருள் வந்து அந்த ஒரு நாள் முழுவதுமே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி மறுமுறை நீங்கள் செய்யும் பொழுது அதை கழுவிட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நிச்சயமாக ஒரு மூன்று வெள்ளிக்கிழமைகள், அஞ்சு வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த சுக்கிர யோகம் உங்களுக்கும் வரும். அந்த சுக்கிர பார்வை உங்கள் மீது விழும். லக்ஷ்மி தேவியின் அந்த அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வெள்ளை மொச்சையை என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஏதாவது பசுமாட்டிற்கு தானமாக உங்களது கையாலேயே கொடுத்து விடுங்கள். அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அப்படி பசுமாட்டுக்கு கொடுக்க முடியலை அப்படின்னா ஏதாவது பறவைகள் அந்த மாதிரி சாப்பிடுவதற்கு எங்கேயாவது நீங்கள் வந்து வச்சுருங்க வீட்டுக்கு வெளியே, அதை சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் அந்த சுக்கிர பகவானின் முழுமையான அருள் பார்வை உங்கள் மீது விழும். சகல சௌபாக்கியங்களும் தங்கமும் வெள்ளியும் உங்கள் வீட்டில் குவிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.